வந்து எவ்வளவு தூரம் மெனக்கெடணுமோ அவ்வளோ தூரம் மெனக்கெடுவேன் நான். அதை முடிக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன் அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் சமூக ஆர்வலராகவும் இருக்கிறேன் நான். இப்போ சமீபத்தில் கூட எல்லா செய்திகளிலும் வந்திருக்கும் உங்களுக்கு வந்து இந்த அலங்காநல்லூரில் உள்ள ஆரம்ப சுகாதார மையத்தில் வந்து ஒரு புடவை வியாபாரம் நடக்குது அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கும். அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி தான் நடக்குது. அதை ஒரு சில இதெல்லாம் வந்து நான் முடிஞ்ச அளவு எடுத்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சமூக சேவை தான் அதனோட என்னோட இது. கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களுக்கு மேலாகவே சமூக சேவை பண்ணிட்டு வர்றேன் என்னால் முடிஞ்ச அளவு. அது போக வந்து ஒரு ஆதரவற்றோர் இல்லம் அது ஒன்று நடத்திட்டு இருக்கிறேன் நான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மகளிர் தினம் ஸ்பெஷல் மகளிர் தினம் கொண்டாடுறீங்க, ஸ்டேஜில் ஏதாவது ஒரு மகளிராக உட்கார வச்சிருக்கிறீங்களா? இருக்கட்டும், அதே ஒரு குறை இல்லையா? ஒரு ஆளாவது உட்கார வைக்கணும்ல நீங்கள். அவங்க வர்றவங்களே வரலைனாலும் எனக்கு அது ஒரு குறையா தெரியுது எனக்கு. சரி, it's okay,
எல்லாரோட மனசுலயும் இருக்காங்க. நம்மளோட இது ஒர்க் பண்றதுனால எல்லாரும் கீழே இருந்து ஒர்க் பண்றாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்தா மேடையே பத்தாது பார்த்துக்கோங்க.
அது புரியுது, நீங்கள் சொல்கிறது புரியுது, இல்லைன்னு சொல்ல. It's okay.
அன்பு தம்பி கணேசன் அவர்களை மேடைக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப லேட்டாக இருந்தாலும் தம்பி லேட்டஸ்ட்டாக வந்துட்டார், மிக்க நன்றி. அடுத்தபடியாக இந்த யூடியூப்காரவங்க அவளுடைய இதை கண்டினியூ பண்ணுவாங்க.
ஐயா இருமா இருமா, பேசிட்டேன் பேசிட்டேன்.
ஐயா சொன்ன மாதிரி வருஷம் வருஷம் மகளிர் தினம் கொண்டாடுறோம். ஆனால் நம்ம காந்திஜி மகளிருக்கான ஒரு பாதுகாப்பு சொன்னார்ல, எந்த ஒரு பெண்ணு நம்ம உடம்புல முழுத ஒரு ஆபரணங்களை அணிந்து கொண்டு நள்ளிரவு ஒரு 12 மணிக்கு என்னைக்கு வெளியே வர்றாங்களோ அன்னைக்கு தான் நம்ம நாட்டுக்கு உண்மையான சுதந்திரம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ இன்னைக்கு இருக்க நிலைமை யாரால முடியுமாங்க? நீங்களே வாயை திறந்து சொல்லுங்க, முடிய முடியாது சொல்லுங்க, சத்தத்தை கொடுங்க. ஏன் வெக்கப்படுறீங்க? சத்தமா சொல்லுங்க, உரக்க சொல்லுங்க, சொல்லுங்க. அந்த மாதிரி சொல்றாங்க, சொல்லுங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் சொன்ன மட்டும் கிடையாது. முடியுதா இன்னைக்கு சூழ்நிலையில?
முடியாது முடியாது.
முடியாது. ஏன் முடியாது? மகளிர் அந்த மாதிரி இருக்கிறீங்க, உங்களுக்கு ரைட்ஸ் நீங்க தான் எடுக்கணுங்க. நீங்க சட்டமே நமக்கு உறுதுணையா இருக்குது. அந்த சட்டம் எத்தனை பேத்துக்கு தெரியும்? தனக்கு பாதுகாப்பு வேணுன்றதுல அந்த பெண்ணு தன்னை பாதுகாத்துக்கொள்ள என்ன பண்ணாலும் அதுக்கு வந்து எதுவும் இல்லை, அப்படி ஒரு சட்டமே இருக்கு. அப்படி இருக்கும்போது 6 மாத குழந்தையில இருந்து 70 வயசு பாட்டி வரையும் வந்து வீட்டுக்குள்ள இருந்தா கூட அவங்களுக்கு வந்து பாதுகாப்பே கிடையாதுங்க. எப்படி இருக்கு மகளிரோட நிலைமை பாருங்க. இதுக்கு காரணம் வந்து உங்களுக்குள்ள ஒரு உந்துதல் வரணும், உங்களுக்குள்ள ஒரு வேகம் வரணும், உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரணும். யாரு வந்து சொல்லி கொடுத்து வரதில்ல தைரியம்லாம். அந்த காலத்துல எப்படி புளியவே முறத்தால அடிச்சு துரத்தின தமிழச்சின்னு படிச்சிருக்கிறீங்களே, வல்லவனுக்கு புள்ள ஆயுதன்ற மாதிரி என்ன கிடைக்குதோ எடுத்துக்கிட்டு எடுத்து விளாசுங்க, வீசுங்க, தூக்கி எறியுங்க.
நொறுக்குங்க தன்னால தெரிச்சு ஓடணும் அத்தனை பயிர்களும் பக்கத்துல வர்றதுக்குள்ள. ஏன் இப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? அந்த நேரத்துல என்ன எப்படி என்ன நமக்கு என்ன வேணுமோ நம்ம பாதுகாப்பை நம்ம தாங்க செய்யணும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கெல்லாம் நான் தைரியத்தோட சொல்லுவேங்க, நள்ளிரவு 12 மணி என்ன, 1 மணி என்ன, 3 மணி என்ன, 4 மணி, ஒத்தாளா சிங்கிளால என்னை பார்க்கலாம். அப்படி வருவேன். எந்த நேரத்துல யாருக்கு என்ன உதவினா போய் செஞ்சுட்டு இருக்கேன் நான். நான் அதுக்கு ஆதாரத்தோட வச்சிருக்கேன். நான் சும்மா பொய்க்கெல்லாம் பேசிட்டு போறதில்ல, மேடை பேச்சுக்காக பேசுற ஆள் நான் கிடையாது. நான் தெரியுமா உங்களுக்கு? அது மட்டும் இல்லாமல் சிலம்பாட்ட கலையில வந்து மகளிர் அணி தலைவியா இருக்கிறேன் நான். முதல் பெண் சிலம்பாட்ட நடுவர் நான். அகில இந்திய அளவில் பொறுப்புலேயே இருக்கிறேன் நான். நான் ஆரம்ப காலத்தில் வந்து நான் ரொம்ப பயந்த சுபாவம், இந்த மாதிரியெல்லாம் இருக்கவே மாட்டேன். யாராவது துணைக்கு இல்லைன்னா வெளியவே போக மாட்டேன் நான். அப்படி இருந்த ஆள் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் சில நேரம் என்னையும் எங்கள் வீட்டில் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நீ தனியாக போகிறதுனா போ, உனக்கு ஓயாமல் துணைக்கெல்லாம் நாங்கள் அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நிமிஷம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவாங்க, டாக்டர்கிட்ட கூட நான் வாயை திறந்து பேச மாட்டேன், எனக்கு என்ன பிரச்சனை என்ன ப்ராப்ளம்னு. அம்மாவோ யாரோ தான் சொல்லுவாங்க, தலைவலி காய்ச்சல் அப்படின்வாங்க. டாக்டர் சத்தம், ஏன்னா அந்த அம்மா அந்த பொண்ணு வாயை திறந்து பேசாதாம்மா, நீங்கள் சொல்கிறீங்கம்மா அப்படியெல்லாம் சொல்லி திட்டுவாங்க. நீ பேச்ச பயப்படுவேன், பேச்ச கூச்சப்படுவேன். அப்படி இருக்கும்போது இடையினாலே செதுக்க ஆரம்பிச்சேன். அப்படி உங்களை நீங்க செதுக்குங்க, நம்மளே நீங்க டெபினேஷன் கொடுங்க, நமக்கு நாம தாங்க வடிவம் கொடுக்கணும். எத்தனை இடத்துல ஒரு சிலை பார்த்துருப்பீங்க, ஒரு பெண்ணு தன்னைத்தானே செதுக்கிற மாதிரி சிலையெல்லாம் பார்த்துருப்பீங்களா? அதுதான் என்னோட ரோல் மாடல் ஸ்டாச்சுன்னா அதுதான். ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு பெண்ணும் தன்னைத்தானே செதுக்கணும். அதே மாதிரி நமக்குள்ள ஒரு சர்க்கிள் போட்டுக்கணும், இப்படித்தான் இப்படித்தான் அப்படின்றது போதும். நம்ம சர்க்கிள் நமக்கு நாமே போட்டால் போதும், யாரும் நமக்கு போட வேண்டியதில்லை, சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு நாமே தைரியத்தை உண்டாக்கணும். அந்த மாதிரி நானே என்னை நானே நிறைய தற்காப்பு கலையெல்லாம் கற்றுக்கிட்டேன். சிலம்பம் மட்டும் இல்லாமல் கிக் பாக்ஸிங், மல்யுத்தம். மல்யுத்தன்றது வந்து இந்த மதுரையில் ரொம்ப ரேருங்க. மல்யுத்தம் இந்த படத்தில் மதராசப்பட்டினத்தில் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் நான் எடுத்து கலந்துக்கிட்டு அதுலேயும் வெற்றி பெற்றிருக்கிறேன். அது போல் கிக் பாக்ஸிங் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வீர விளையாட்டுகள் மட்டும் இல்லாமல் நிறையா கலைகளும் நான் கற்றுருக்கிறேன். நான் இந்த ஃபோக் எடுத்துக்கிட்டா சில இது கரகம், ஒயில், தேவராட்டம், இப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிடலாம். என்னை பொறுத்தவரையும் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, களவும் கற்று மற. களவும்னா களவான்றது கிடையாது. அந்த மாதிரி எல்லா கலைகளும் கற்றுக்கணும், எல்லாத்தும் இது பண்ணணும், எல்லாத்துலேயும் நம்ம பரிமளிக்கணும். ஆனால் ஒரு ஆளால் எல்லாத்தையும் முடியாது. ஆயக்கலைகள் 64 இருக்குது. அந்த 64ஐயும் எப்படி முடிக்க முடியும்னு தெரியாது. ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும். இன்ட்ரெஸ்ட்டோடு எடுத்துக்கிட்டோம்னா எதுவுமே முடிக்க முடியாது. இன்றைக்கெல்லாம் இன்றைக்கி ஒன்று யூடியூப்லேயே அதுலேயே ஒன்று பார்த்தேன், ஒரு பொண்ணு 98 லாங்குவேஜ் தெரியுமா? அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ 9th standard தான் படிக்கிறா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இப்படி முடியுது, முடியும்னு நினச்சா எல்லாம் முடியும் போல அப்படின்ற மாதிரி. இப்படி அந்த பொண்ணை கேட்குறாங்க, எப்போ இருந்து கற்றுக்க ஆரம்பிச்சமான்னு. நான் கொரோனா பீரியட்லேருந்து தாங்க கற்றுக்க ஆரம்பித்தேன், 2020லேருந்து தான் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஆனால் இந்த 25க்குள்ளே 98 லாங்குவேஜ் கற்றுக்கிட்டேன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறா. எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அந்த 98 லாங்குவேஜ் மட்டும் இல்லாமல் நிறைய சாதனை அதில் படைச்சிட்டு வர்ற அந்த பொண்ணு. இப்படி நிறைய பேரை சொல்லிட்டு வர. அப்புறம் இன்னொரு பொண்ணு பார்த்தீங்கன்னா இது எலும்புருக்கி நோயால பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா 10ஆம் கிளாஸ் பொதுத் தேர்வு எழுத போயிட்டு இருக்கா. சில பேர் சொல்லுவோம்ல, நம்மளுக்குள்ள இயலாத தன்மை என்னன்னு சொல்ல ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நல்லா உடம்பு நல்ல, நான் மாற்றுத்திறனாளிகளை பற்றி இதான் சொல்றேன்னு நினைக்க வேணாம். மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறவங்க மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருப்பாங்களே, படுத்த படுக்கையா இருப்பாங்களே, அவங்களாம் என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னு நம்மளே சில நேரங்களில் ஆஞ்சு ஓஞ்சு வரும்போது, சார் இங்கே போகணுமா, இங்கே வரணுமா, இந்த வேலையை செய்யணுமா, இதுக்காக மெனக்கடணுமா, சொல்லிட்டு படுத்துக்கிடுவோமே, யார் கேட்க போறா, யார் என்ன செய்ய போறா, நம்ம ரெஸ்ட் எடுப்போமேன்னு தான் தோணும். இப்போ இந்த பொண்ணு என்னங்க, அந்த எலும்புருக்கி நோயால் பாதிக்கப்பட்ட என்ன படிச்சு எழுதி என்ன எக்ஸாம் எழுதிட்டு வேலைக்கா போக முடியும் அந்த பொண்ணால? சொல்லுங்க. இருந்தாலும் ஏன் அப்படி நம்ம கிடக்கணுமேனு ஒரு உந்துதல் இல்லாம அவங்க வீட்டிலே அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு ஆம்புலன்ஸோட போய் எக்ஸாம் எழுத வச்சிருக்கிறாங்க. அதுக்கு காரணம்.